ரஹீம். புகாரி என்னும் நூலிலிருந்து மழை வேண்டுதல் பற்றிய இன்றைய தொகுப்பு. காற்று வீசும்போது, கடுமையான காற்று வீசும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் ஏற்படும் மாறுதல் அனைவருக்கும் தெரியும். மழைக்காற்றின் மூலம் நான் உதவப்பட்டுள்ளேன் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று, நான் மழைக்காற்றின் மூலம் உதவப்பட்டுள்ளேன், ஆது கூட்டத்தினர் வெப்பக்காற்றினால் அழிக்கப்பட்டனர் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததை பற்றி கூறினார்கள். மேலும் பூகம்பங்களும் கியாம நாளின் அடையாளங்களும் இதை பற்றி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கல்வி பறிக்கப்படும் வரை, பூகம்பங்கள் அதிகமாகும் வரை, காலம் சுருங்கும் வரை, முழப்பங்கள் தோன்றும் வரை, கொலை செய்தல் அதிகமாகும் வரை, உங்களிடம் செல்வம் செழிக்கும் வரை கியாம நாள் ஏற்படாது என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பற்றி அறிவிக்கிறார்கள். மேலும் இதை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறைவா, எங்கள் சாம் நாட்டிற்கும் யமன் நாட்டிற்கும் நீ பரக்கத் செய்வாயாக என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது மக்கள் எங்கள் நஜ்து நாட்டிற்கும் பிரார்த்தியுங்கள் என்றனர். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அங்குதான் குழப்பங்களும் பூகம்பங்களும் ஏற்படும் என்றும் அங்கு சைத்தானின் கொம்பு தோன்றும் என்றும் கூறினார்கள். மேலும் உங்களுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்ற இறைவசனம், இதை பற்றி சைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவு மழை பொழிந்த பின் ஹுதைபியா என்னுமிடத்தில் எங்களுக்கு சுபுஹ் தொழுகை நடத்தினார்கள். தொழுது முடித்ததும் மக்களை நோக்கி, உங்களுடைய இறைவன் என்ன கூறினான் என்று அறிவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள், அல்லாஹுவும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்றனர். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய அடியார்களில் என்னை நம்பியவர்களுக்கு என்னை நிராகரிப்பவர்களும் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் அருளால் அவனுடைய கருணையால் எங்களுக்கு மழை பொழிந்தது என்று கூறுகிறவரே என்னை நம்பியவர், நட்சத்திரங்களை நிராகரித்தவர். இன்னின்ன நட்சத்திரங்களால் எங்களுக்கு மழை பொழிந்தது என்று கூறுகிறவரே என்னை நிராகரித்து நட்சத்திரங்களை நம்பியவர் என்று அல்லாஹ் கூறினார் என குறிப்பிட்டார்கள். மேலும் மழை வரும்போது மழை எப்போது வரும் என்பதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள்.
ஐந்து காரியங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். நாளை என்ன நடக்கும் என்பதை எவரும் அறிய முடியாது. கருவறையில் உள்ள நிலைமைகளை எவரும் அறிய முடியாது. ஒருவர் நாளை எதை சம்பாதிப்பார் என்று அறிய முடியாது. ஒருவர் தாம் எந்த இடத்தில் மரணிப்போம் என்பதை அறிய முடியாது. மழை எப்போது வரும் என்பதையும் எவராலும் அறிய முடியாது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.